அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடியோவை எல்லாரும் கொஞ்சம் கேளுங்க. அப்போ தான் ஒரு சர்வீஸ் பண்ணுறவங்களோட கஷ்டங்கள் என்னன்னு உங்களுக்கு தெரியும். இந்த குட்டி வழி தவறி வந்த குட்டி தானே போட்டிருந்தேன் இல்லையா, வீடு கீழே வீடியோ பென் பண்ணுற பெரிய வீடியோ பாருங்கன்னு சொல்லிட்டு. இது லேட்டானதால், அதாவது நான் போய் லேட்டாக ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு போனனால இந்த குட்டி தாயோட சேர்ந்தது. முதல் நாளே போயிருந்தால் இந்த குட்டி தாயோட சேர்ந்துருக்காது. அப்போ என்னென்னா இதுலேருந்து அர்த்தம் தெரிஞ்சுக்கோங்க. ஒன்று தள்ளி போகுதுன்னா அது நல்லதுக்குன்னு நினச்சி நாம் கடந்து போயிடணும். இதை விட நல்லது நடக்குது அப்படிங்கிறதுக்காக அந்த தள்ளி போகிறதில் நடக்குது. அதை நம்ம மைண்டில் வச்சுட்டு அப்படியே கடந்து போய்க்க வேண்டியதான். அப்புறம் ரெஸ்கியூ பண்ணி நாங்கள் இந்த குழந்தைகளுக்கெல்லாம் சர்வீஸ் பண்ணுறது எவ்வளோ பெரிய சிரமம்னு இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியாதுங்க. நாங்கள் அந்த பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். வீட்டில் சமைக்கணும், குழந்தைகள பார்க்கணும், வெளியே ரெஸ்கியூக்கு போகணும், குட்டிகளுக்கு நேரத்துக்கு சாப்பாடு வைக்கணும், யாராவது ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுத்து அட்டன் பண்ணணும். இத்தனை சுச்சுவேஷனில் இருக்கிறப்ப நீங்கள் வந்து ஒரு ரெண்டு குட்டி ஒரு குட்டி ரோட்டில் இருக்கிறது எடுத்து வச்சுட்டு நீங்கள் மெட்ராஸில் இருக்கிறீங்க, நாங்கள் ஒரு மாவட்டத்தில் இருக்கிறோம். உடனே வந்து இதை எங்களுக்கு அடாப்ஷன் போட்டு கொடுங்க அப்படின்னா ஆண் குட்டி போகிறதே ரொம்ப ரேர். எப்படின்னா கால் எப்படி இருக்கும் பார்ப்பாங்க, கை எப்படி இருக்குது, மூக்கு எப்படி இருக்குது, மூஞ்சி எப்படி இருக்குது, ஒன்றே ஒன்று தாங்க கேட்கல இது வரைக்கும். அது எப்படி உச்சா போகுதுன்னு எப்படி ஆய உட்காருதுன்னு மட்டும்தான் கேட்கல. அந்த மாதிரி சூழ்நிலையில் நாங்கள் அடாப்ஷன் கொடுத்துட்ருக்கோம். ஒரு இடத்துல ஒரு குட்டியை எடுத்துகிட்டு போய் இன்னொரு இடத்துல குட்டியை கொடுக்குறது எவ்வளோ ரிஸ்க்குங்கிறது உங்களுக்கு தெரியாதுங்க. அது கஷ்டப்படுற எங்களுக்கு தான் தெரியும். எல்லாமே உடல் உடம்பு உழைப்பு கொடுத்தாலும் கரெக்டான அந்த நேரத்துக்கு போகணும், அங்கே கொண்டு போய் குட்டியை சேர்த்தணும், திருப்பி ரிட்டன் வரணும். ஏன்னா நாம் சேஃபாக வந்தால் தான் நாம் குழந்தைகள பார்க்க முடியும். இந்த மாதிரி சூழ்நிலையில் வாழ்க்கை நாங்கள் ஓடிட்டுருக்கப்ப குட்டி கரெக்டாக காலை காலையிலேருந்து சும்மா உட்காந்துருப்போம். அப்போல்லாம் எந்த ஃபோன் கால் வராது. ஏதோ ரெஸ்கியூக்கு போயிருப்போம், இல்லை சாப்பாடை வைக்க போயிருப்போம், ஃபோன் வரும். எடுத்து நம்ம கொஞ்சம் டென்ஷனாக பேசினா அதுக்கு வருத்தப்படுறீங்க. அப்புறம் குட்டிகளுக்கு ஏதாவது ஆச்சு, பெண் குட்டியை வைங்கம்மா நாங்கள் அடாப்ஷன் கொடுக்குறோம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த குட்டிக்கு ஏதாவது ஆச்சுன்னா அதுக்கு நீங்கள் தான் பொறுப்புன்னு சொல்கிறீங்க. இதெல்லாம் நல்லா இருக்கான்னு தெரியல. நீங்கள் சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்னு எங்களுக்கு தெரியல. எத்தனையோ பல விதமான பழிகளை போடுறீங்க எங்கள் மேலே. நீங்கள் இதை இப்போ அடாப்ஷன் எங்களுக்கு போட மாட்டேங்கிறீங்க, உங்களுக்கு போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. ஆனால் நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது ஒன்றே ஒன்று என்னென்னா, ஆண் குட்டிகள் வந்து அவ சீக்கிரமாக அடாப்ஷன் போயிடும். பெண் குட்டிகளை நம்ம ஸ்டெர்லைஸ் பண்ணி தர்றோம், வேக்சின் போட்டு தர்றோன்னு சொன்னால் கூட ரொம்ப ரேர் எடுக்கிறது. நம்ம வற்புறுத்தி ஒருத்தர்கிட்ட குட்டி கொடுத்தா அவங்க கொண்டு போய் எங்கேயாவது விட்டுட்டு போயிடுவாங்க. ஏன்னா இப்போ ஆண் குட்டியவே வாங்குறவங்க திருப்பி வேண்டான்னு சொல்லி ரோட்டில் விட்டுட்டு போகிற காலம் இது. அதனால பெண் குட்டியில் கொண்டு போய் விட்டால் திருப்பி நம்மளுக்கு அந்த பாவங்கள் பிடிக்கும் நம்மளை. இப்போ நான் குட்டிகள் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல மாறுறப்ப நம்மளை ஜபிச்சுட்டு போகுமாமா. ஏ நான் அங்கே தான் நல்லா இருந்தேன், நீ கொண்டு வந்து இப்படி கொடுத்துட்டியே அப்படின்னு சொல்லிட்டு அது மனசில் நினைக்குமாமா. அதனால ஆ பெண் குட்டிகளை அவ்வளோ சீக்கிரமாக யாரும் வாங்க மாட்டாங்க. நம்ம பொறுத்து இருந்து தான் பண்ணணும். உங்கள் ஊரில் இருக்கிற மாதிரி ட்ரஸ்ட் இருக்கா, அங்கே கொண்டு வந்து விடலாமா அப்படின்னா, எங்கள் ஊரில் எங்கள் மாவட்டத்தில் இருக்க குட்டிகளையே ரொம்ப ரொம்ப குட்டிகள் சாப்பாடு இல்லாமல் ரோட்டில் சுற்றுது. அதை நீங்கள் அங்கேருந்து கொண்டு வந்து விடுறேன்னு சொல்கிறப்ப அதுக்கான செலவெல்லாம் நீங்கள் ஏற்று தான் கொண்டு வந்து விடணும். அதுக்கெல்லாம் நாங்கள் செலவு பண்ணுறதுக்கு எங்கள் அந்த அளவுக்கெல்லாம் பொருளாதார வசதியில் நாங்கள் இல்லைங்க.
அதனால் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சு பேசுங்க. ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் சர்வீஸ் பண்ணுறாங்கன்னா சும்மாலாம் சர்வீஸ் பண்ணலைங்க. அவங்களோட உழைப்பு, மன மனவி மன ரீதியாக, உடம்பு ரீதியாக எல்லாமே பாதித்து அவங்க நான் எங்களை நாங்களே பாதுகாத்து தாங்க இந்த சர்வீஸில் நாங்கள் இறங்கியிருக்கோம். நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சு எல்லாமே நடந்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, எங்களுக்கும் நல்லது. சில நேரத்தில் நாங்கள் டென்ஷனாக பேசினாலும் எங்களோட வேலையை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. நாங்கள் சர்வீஸ் பண்ணுறதுக்கு தான் இங்கே வந்திருக்கோம், இல்லைன்னு நாங்கள் சொல்லலை. எங்களால் முடிஞ்ச எல்லா உதவிகளும் பண்ணிகிட்ருக்கோம். இந்த சேனலில் போடாத நிறைய உதவிகள் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அடாப்ஷன் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே சேனல்லே போடுறதுக்கு முடியறது இல்லைங்க. சிலது போடுறோம், சிலது போடலை, போடாமையும் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அப்போ அப்படி இருக்கிற சூழ்நிலை நீங்கள் கொஞ்சம் எங்களை அனுசரித்து போங்க, நாங்களும் உங்களை அனுசரித்து போகிறோம். நன்றி, வணக்கம்.